வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ரிவ்யூ பண்ண போற படத்தோட பேரே ரொம்ப வித்தியாசமானது, ஆழமானது, காந்தி கண்ணாடி. இந்த பேரை கேட்ட உடனே இது வெறும் ஒரு பொழுதுபோக்கு படம் மட்டும் இல்ல, இதுக்குள்ள ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு தோணுது இல்லையா? காந்தின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது நேர்மை, அஹிம்சை, எளிமை. கண்ணாடிங்கிறது ஒரு பிரதிபலிப்பு. அப்போ காந்தியோட கொள்கைகளை இன்றைய உலகத்துக்கு பிரதிபலிச்சு காட்டுற படமா இது? இல்ல, நம்ம சமூகத்தோட முகத்தையே நமக்கு கண்ணாடியா காட்டுற படமா? ஒரு பக்கம் காதல், வழக்கு எண் பதினெட்டு பை ஒன்பதுன்னு தமிழ் சினிமால தனக்கான ஒரு அழுத்தமான இடத்தை பிடிச்ச இயக்குனர் பாலாஜி சக்திவேல் ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல, இன்னொரு பக்கம் சின்ன திரையில தன் டைமிங் காமெடியால கோடிக்கணக்கான மக்களை சிரிக்க வச்சு இப்ப வெள்ளித்திரையில ஹீரோவா அடியெடுத்து வைக்கிற நம்ம KPY Bala. இந்த ரெண்டு வித்தியாசமான துருவங்களும் ஒரே படத்துல இணைஞ்சா எப்படி இருக்கும்? அந்த மேஜிக் ஒர்க் அவுட் ஆச்சா? வாங்க படத்தோட ஒவ்வொரு ஃப்ரேமையும் அலசி ஆராய்ஞ்சிடலாம். சரி, முதல்ல படத்தோட கதையை ரொம்ப சிம்பிளா ஆனா ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி செய்து பார்ப்போம். இது ரெண்டு வெவ்வேறு உலகங்கள், ரெண்டு வெவ்வேறு தலைமுறைகள் சந்திக்கிற கதை. ஒன்னு காந்தி மகான் பாலாஜி சக்திவேல். பேர்ல மட்டும் காந்தி இல்ல, குணத்திலையும் எளிமை, நேர்மை. ஒரு செக்யூரிட்டியா வேலை பார்த்து தன் மனைவி Archana மேல உலகத்தையே வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சாமானியன். அவரோட மனைவிக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு சின்ன ஆசை, பெரிய கனவு. தங்களோட அறுபதாவது திருமண நாளை, அதாவது மணி விழாவை எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி பிரம்மாண்டமா கொண்டாடணும். இது அவங்களுக்கு வெறும் ஒரு விழா மட்டும் இல்ல, அது அவங்களோட அறுபது வருஷ காதலோட அடையாளம். இன்னொன்னு கதிர், KPY Bala. இவன் இந்த காலத்து இளைஞன். வேகம், விவேகம், பணம் சம்பாதிக்கணுங்கிற வெறி, இதுதான் அவனோட உலகம். ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்திட்டு இருக்கான். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அவனுக்கு ஒரு ஒப்பந்தம், ஒவ்வொரு வாடிக்கையாளரும் அவனுக்கு ஒரு இலக்கு. எமோஷன்ஸை விட எக்கனாமிக்கு தான் அவன் முக்கியத்துவம் கொடுப்பான். இந்த ரெண்டு உலகத்தையும் இணைக்கிற புள்ளி தான் அந்த அறுபதாவது திருமண விழா. தன் மனைவியோட ஆசையை எப்படியாவது நிறைவேற்றணும்னு துடிக்கிற காந்தி மகான் கதிரை வந்து சந்திக்கிறாரு. கதிரும் ஆஹா நல்ல பார்ட்டி சிக்கிருச்சின்னு லட்சக்கணக்கில் பட்ஜெட் போடுறான். தான் வாழ்க்கை முழுக்க சேமிச்ச பணத்தையும் கொஞ்சம் கடனையும் வாங்கி அந்த பணத்தை ரெடி பண்றாரு காந்தி மகான். எல்லாம் சரியா போயிட்டு இருக்கு. விழாவுக்கான ஏற்பாடுகள் தொடங்குது. ஆனா சரியான நேரத்துல ஒட்டுமொத்த இந்தியாவையும் உளுத்துன ஒரு அறிவிப்பு வருது, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை. காந்தி மகான் கையில இருக்கிற அத்தனை நோட்டுகளும் செல்லாம போகுது. ஒரு பக்கம் நிறைவேற காத்திருக்கிற மனைவியின் வாழ்நாள் கனவு, இன்னொரு பக்கம் வெறும் காகிதமா மாறி போன லட்சக்கணக்கான பணம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில இந்த ரெண்டு தலைமுறையும் சேர்ந்து பயணிக்கிற ஒரு உணர்வு பூர்வமான நெகிழ வைக்கிற, சில இடங்கள்ல சிரிக்க வைக்கிற ஒரு ஜேர்னி தான் இந்த காந்தி கண்ணாடி படத்திட கதை. சரி, படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, முதல்ல நாம பேசியே ஆக வேண்டியது பாலாஜி சக்திவேல் பத்தி. ஒரு இயக்குனரா அவரை நமக்கு தெரியும். ஆனா ஒரு நடிகரா இந்த படத்துல அவர் ஒரு சிற்பம் செதுக்கி இருக்காரு. காந்தி மகான் கதாபாத்திரத்துக்கு அவரை விட ஒரு சிறந்த தேர்வு இருக்க முடியாது. அந்த அப்பாவித்தனம், மனைவி மேல அவர் காட்டுற பாசம், பணத்துக்காக அவர் படுற கஷ்டம், இயலாமையில அவர் உடஞ்சு போறதுன்னு ஒவ்வொரு காட்சியிலையும் நம்ம மனசுல ஆழமா பதிகிறாரு. குறிப்பா தன் மனைவி ஆசையா சமைச்சு கொடுக்கிற சாப்பாட்டை அவர் ரசிச்சு சாப்பிடுற காட்சிகள்ல கூட அவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான அறுபது வருஷ காதல அழகா காட்டியிருப்பாங்க. படத்தோட ஆன்மாவே அவர்தான். அடுத்து KPY Bala. சின்ன திரையில இருந்து வர்றவங்களுக்கு ஒரு டெம்ப்ளேட் இருக்கும், அதை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா பாலா ஒரு ஹீரோவா தன் முதல் படத்திலேயே ஒரு நல்ல முயற்சியை கொடுத்திருக்காரு. ஆரம்பத்துல திமிரான பணத்தாசை பிடிச்ச இளைஞனா வர்றதும், காந்தி மகானோட பழக பழக மெல்ல மெல்ல ஒரு மனுஷனா மாறுறதுன்னு அந்த கேரக்டர் ஆர்க்கன் நல்லா வெளிப்படுத்தியிருக்காரு. காமெடி அவருக்கு இயல்பாமே வருது. ஆனா சில இடங்கள்ல வர்ற தனிநபர் தாக்குதல் மாதிரியான கவுண்டர்களை அவர் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். காலம் மாறிடுச்சு. இப்ப எல்லாமே புத்திசாலித்தனமான நகைச்சுவையை தான் ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. ஆனாலும் எமோஷனல் காட்சிகள்ல அவரோட நடிப்பு உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. Archana குறைவான காட்சிகள்ல வந்தாலும் ஒரு அனுபவம் மிக்க நடிகையா தன் வேலையை சரியா செஞ்சிருக்காங்க. ஹீரோயினும் தன் பங்குக்கு நல்ல பங்களிப்பை கொடுத்திருக்காங்க. இயக்குனர் ஷெரீப் ரொம்பவே முக்கியமான ஆனா அதிகமா பேசப்படாத ஒரு விஷயத்தை கையில எடுத்திருக்காரு. பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை நாம செய்திகள்ல விவாதங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா ஒரு சாமானியனோட வாழ்நாள் கனவை அது எப்படி ஒரே ராத்திரியில சிதைச்சு போடுதுங்கிறத உணர்வு பூர்வமா சொன்னதுக்காகவே இயக்குனருக்கு ஒரு பெரிய சல்யூட். ஆனா இவ்வளவு வலுவான ஒரு கதைக்கரு கையில இருந்தும் திரைக்கதையில கொஞ்சம் தடுமாற்றம் தெரியுது. படத்தோட மிகப்பெரிய மைனஸ் அதோட யூகிக்கக்கூடிய தன்மை தான். முதல் பாதி கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தி கதையை செட் பண்றதுக்கே ரொம்ப நேரம் எடுத்துக்குது. ரெண்டாம் பாதியில விறுவிறுப்பு கூடுது. ஆனா அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு நம்மளால சுலபமா கணிக்க முடியுது. இன்னும் சில எதிர்பாராத திருப்பங்களோ சுவாரஸ்யமான காட்சிகளோ இருந்திருந்தா இந்த படம் ஒரு கிளாசிக் அனுபவமா மாறி இருக்கும். சில இடங்கள்ல சென்டிமெண்ட் காட்சிகள் கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகி டிவி சீரியல் பார்க்குற உணர்வை கொடுக்குது. அந்த எமோஷனல் மேட்டரை மட்டும் கொஞ்சம் சரியா கையாண்டிருந்தா படத்தோட தாக்கம் இன்னும் அதிகமா இருந்திருக்கும். சரி மக்களே, எந்த ஒரு படத்திலும் நிறைகள் இருப்பது போல குறைகளும் இருக்கதான் செய்யும். அந்த வகையில் இந்த காந்தி கண்ணாடி ஒரு மாஸ்டர் பீஸாக மாறுவதற்கு தடையாக இருந்த சில விஷயங்கள் என்னவென்று சுருக்கமாக பார்ப்போம். ஒன்னு, படத்தின் கதைக்கரு வலுவாக இருந்தாலும் திரைக்கதை ரொம்பவே மெதுவாகவும் யூகிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது. படம் ஆரம்பித்த சிறிது நேரத்திலேயே அடுத்து என்ன நடக்கும், கிளைமேக்ஸ் எப்படி முடியும் என்று எளிதாக கணிக்க முடிகிறது. எதிர்பாராத திருப்பங்கள் இல்லாததால் படத்தின் விறுவிறுப்பு குறைகிறது. ரெண்டு, உணர்வு பூர்வமான காட்சிகள் படத்திற்கு அவசியம்தான். ஆனால் சில இடங்களில் தேவையை விட அதிகமாக சோகமான பின்னணி இசையை போட்டு கதாபாத்திரங்களை அழ வைத்து நம்மை அழ வைக்க வேண்டும் என்று திணிக்கப்பட்டது போல தெரிகிறது. இது சில சமயம் சினிமா என்ற உணர்வை தராமல் தொலைக்காட்சி தொடர் பார்க்கும் அனுபவத்தை கொடுக்கிறது.
மூன்று, KPY பாலாவிற்காக வைக்கப்பட்ட சில காமெடி காட்சிகள் படத்தின் சீரியஸான கதைக்களத்தோடு ஒட்டாமல் தனியாக தெரிகிறது. குறிப்பாக உருவக்கேலி மற்றும் தனிநபர் தாக்குதல் போன்ற பாணியில் அமைந்த காமெடிகள் இன்றைய சினிமாவிற்கு பொருந்தாதவையாகவும் கதையின் உணர்வுபூர்வமான ஓட்டத்தை தடுப்பதாகவும் அமைந்துள்ளன. மொத்தத்தில் இந்த யூகிக்கக்கூடிய திரைக்கதை, திணிக்கப்பட்ட சென்டிமெண்ட் மற்றும் பொருந்தாத காமெடி போன்ற சில குறைகளை சரி செய்திருந்தால் இந்த காந்தி கண்ணாடி இன்னும் பிரகாசமாக ஜொலித்திருக்கும். சோ இவ்வளவு தூரம் அலசிட்டோம். கடைசியா இந்த காந்தி கண்ணாடி படத்தை தேட்டர்ல போய் பார்க்கலாமா வேண்டாமா? இது ஒரு கமர்ஷியல் மசாலா படமோ வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற காமெடி படமோ கிடையாது. இது ஒரு நேர்மையான மனசை தொடுற ஒரு நல்ல ஃபீல் குட் டிராமா. சில குறைகள் இருந்தாலும் படம் பேச வர்ற மனிதாபிமானம்ங்கிற விஷயத்துக்காகவும் நடிகர்களோட சிறப்பான நடிப்புக்காகவும் நிச்சயம் ஒரு முறை பார்க்கலாம். யாரெல்லாம் தாராளமாக பார்க்கலாம்? ஒரு அர்த்தமுள்ள நல்ல குடும்ப படத்தை பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு ஃபீல் பண்றவங்க யோசிக்காம டிக்கெட் புக் பண்ணலாம். பாலாஜி சக்திவேலோட யதார்த்தமான நடிப்பை ரசிக்கிறவங்களுக்கும் KPY Bala ஒரு நடிகரா எப்படி பரிணமிச்சிருக்காருன்னு பார்க்க விரும்புறவங்களுக்கும் இந்த படம் ஒரு நல்ல விருந்து. மெதுவான உணர்வுபூர்வமான படங்களை ரசிக்கிற மனநிலை உங்களுக்கு இருந்தா இந்த படம் உங்களை நிச்சயம் ஈர்க்கும். யாரெல்லாம் தவிர்ப்பது நலம்? படத்துல ஒவ்வொரு நிமிஷமும் விறுவிறுப்பு, ஆக்ஷன், ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த படம் செட் ஆகாது. சென்டிமெண்ட்லாம் நமக்கு ஒத்து வராது ப்ரோன்னு சொல்ற பக்கா கமர்ஷியல் சினிமா ரசிகர்களுக்கு இது கொஞ்சம் பொறுமையா சோதிக்கலாம். மொத்தத்துல இந்த காந்தி கண்ணாடி பணத்தை மட்டுமே குறிக்கோளா வச்சு ஓடிட்டு இருக்கிற இந்த வேகமான உலகத்துல அன்பு, பாசம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யற மாதிரியான அடிப்படை மனித குணங்களை நமக்கு ஞாபகப்படுத்துற ஒரு அழகான கண்ணாடி. சின்ன சின்ன தூசிகள் அந்த கண்ணாடியில இருந்தாலும் அது காட்டுற பிம்பம் ரொம்பவே உண்மையானது. நம்ம Cine Flash Tamil channel rating அஞ்சுக்கு மூணு ஸ்டார். அந்த மூணு ஸ்டார்ல ஒன்னரை ஸ்டார் பாலாஜி சக்திவேலோட குறை சொல்ல முடியாத நடிப்புக்கும் அந்த கதாபாத்திர வடிவமைப்புக்கும், ஒரு ஸ்டார் பணமதிப்பிழப்பு என்ற முக்கியமான கருவை உணர்வுபூர்வமாக கையாண்ட இயக்குனரோட முயற்சிக்கும் விவேக் மெர்வின் இசைக்கும், அரை ஸ்டார் KPY பாலாவோட நேர்மையான நடிப்பு முயற்சிக்கும் படத்தில் வரும் சில மனதை தொடும் காட்சிகளுக்காகவும். ஓகே மக்களே, நீங்க ஒருவேளை இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்ல மாறுபடுறீங்களான்னு உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பண மதிப்பிழப்பு சமயத்துல நீங்க சந்திச்ச மறக்க முடியாத அனுபவம் ஏதாவது இருந்தா அதையும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு படத்தோட ஆழமான விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி மக்களே.